கிளப்புங்கள்.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
நகத்தால அப்படியே
போட சோத்த முடிச்சிருவாங்க. ஐயோ, இங்கிட்டு பாதலையே.
என்னடா நடக்குது இங்க? வந்துட்டேன்டா.
இல்ல மாப்ள, சோறு போறாங்களே வரலான்னு கேட்டேன்.
நான் போயிட்டேன், நீ போ.
என்னடா இப்போ சோறு போறேன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க? ஏய் போடா.
சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம், புடவைகளை பார்த்திருப்போம்.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டானா?
சோத்துல கறிகள் ஊத்திட்டான் பாஸ்.
புத்தி கட்டு போக மாட்டோம்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு சரியான டேஸ்டா. யாரா அந்த சமயக்காரன்?
யாரடா அவன்?
முதல்ல சமயக்காரனை பார்த்து கையை கொடுக்கணும்டா.
இருக்கா மாதிரி சமயக்காரன். யோ இங்க வாயா.
என்னப்பா பாயசமா? அந்த
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
நான் தான் செய்ய போறேன், நான் தான் வேலை செய்ய போறேன், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
ரெண்டு பேருமே வேலை செய்யுங்க.
தேரில் ஏறு தாமா மாமா தேவலோகந்தான்
தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவரக.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாளைக்கு தான் கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பேன். பேசாம தூக்கிலாம் குரு, கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா வாழு.
டேய் பொண்ணுங்களோட கற்பனையில தானே நிம்மதியா வாழ முடியும்.
10 பைசா தர மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க என்னை கடத்தி ஒரு மலையில இருந்து தள்ளி விட்டு கொல்லலாம்னு பாக்குறாங்க. மேற்கொண்டு நீ வேற ஐடியா கொடுக்குறியா?
என்ன பண்றது?
கியா கர் ரஹே ஹோ?
பழத்தை பார்த்திருந்தேன் சுவாமி.
சைஸ் என்ன கலரு என்ன
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியுது இல்லையே.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
ஒத்த மரம் அங்கே போவோமா?
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஆமா கம்மா தண்ணி வத்தும் போது திரும்பிடுவோம்.
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்?
மனமே பெண்கள் பக்கம் பார்க்காதே, பெண்களை தேட.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நீ சோமாரி, உன் மூஞ்சில என் பிச்சாங்க எவ்வளவு யார் கையில வச்சுக்கினீங்க? கீழ்ச்சிருவேன் போடாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே
இப்படி முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா? அந்த குத்து குத்துறா, ஐயோ அடிக்கிறாய்.
ஆஹா, இங்க பாருடா, வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு பாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏதோ பிட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
அஞ்சரைக்குள்ள வண்டி நாளை ராவல வரும்.
அஞ்சரைக்குள்ள வண்டி போடண்டா.
பாதி படத்துலயே ஓடுற.
பாதி படத்துக்கே வெட்டி எடுத்துடுத்து மீதி படத்தையும் பார்த்தா தொப்பல.
ரொம்ப சுட்டி
மாறி குழந்தை வாசத்துக்கு பயங்கர பாப்போம்.
பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரி ஆண்டிங்க மேல இவனுக்கு ரொமான்டிக் கார்னர் ஜாஸ்தி.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
இல்ல உங்க ஜன்னலு.
காலையில மூடு ஏத்துறாளே.
So sweet, so nice, so cute.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன்
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா?
காணவில்லை.
பைக்குக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
Too much. இது டூ மச்.
எது?
இந்த பெண்ணெல்லாம் வந்து உண்மையை உள்ள தூக்கி போட்டுறணும். அவ யாருன்னு தெரியல உண்மையா. நான் போய் கம்ப்ளைண்ட் வேணா ரெஜிஸ்டர் பண்றேன்.
தாவணி விலகும் பாரு, 500 ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும். 1000 ரூபா பந்தயம்.
இந்த மாதிரி நம்மளும் வச்சுக்கணும்.
இத்த தூக்கின்னு போய் 4 பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடிபு
இருந்த காலனில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து
உங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க. நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.